இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கனவா கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். சிம்பிளாக டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஈஸியாக டேஸ்டியாக எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு அதை பிசைகிறதுக்காக பொடி என்னெல்லாம் போடுறோம் அப்படின்னு பார்ப்போம். பிசைகிறதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்ன பார்ப்போம். கனவா மீன் மஞ்சள் தூள் போட்டு கழுவி வச்சுக்கோங்க. அதில் ம மிளகாய் தூள், மஞ்சள் தூள், சிக்கன் பொடி கொஞ்சம், ஜீரகத்தூள் கொஞ்சம் போட்டு, ஜீரகத்தூள், அடுத்த உப்பு, சால்ட்டு, தேவையான அளவு சால்ட்டு. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பூண்டு பூண்டு ஒரு நாலு பல் பூண்டு. இதை நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு உப்பு, மிளகாத்தூள், மஞ்சள் தூள், சிக்கன் பொடி, ஜீரகத்தூள் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு நாலு நாலஞ்சு பல் பூண்டை கல்லில் போட்டு தள்ளி எடுத்துக்கோங்க. அதுக்கு கூட இஞ்சி கூட லைட்டாக சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம். நான் பூண்டு மட்டும் தான் போட்டு போட்டிருக்கேன். டேஸ்ட்டாக இருக்கான்னு ட்ரை பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக. பூண்டு ஒரு நாலஞ்சு பல் பூண்டு போட்டு அதையும் சதைச்சி இதில் போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. உடனே பண்ணிடலாம், இது ரொம்ப நேரம் வைக்கணும்னு தேவையில்லை. பிசைஞ்சிட்டு சட்டி எடுத்துக்கோங்க. அதில் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் ஒரு ரெண்டு சின்ன வெங்காயம்னா ஒரு ரெண்டு அணை எடுத்துக்கோங்க, ரெண்டு மூணு அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் கடுகு எதுவும் போட தேவையில்லை. எண்ணெய் சூடானதும் வெங்காயத்தை அப்படியே அதுக்கு மேலே விட்டு போட்டுக்கோங்க. ரொம்ப வதக்கணும் அந்த மாதிரி தேவை கிடையாது. கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு கலரு கலரிட்டு அதுக்கப்புறம் ரொம்ப பொன்னிறம் ஆகணும்னு தேவையில்லை. லைட்டாக லைட்டாக வதக்கிட்டு அதுக்கப்புறம் கறி லீஃப் போட்டுக்கோங்க. ஃப்ரெஷ்ஷாக எடுத்து வச்சுருக்க கறி லீஃபு கறி லீஃப் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம அங்கே பிசைஞ்சு வச்சுருக்க கணவாயை எடுத்து அதுக்கு மேலே அப்படியே போட்டுட்டு, கணவாயை அப்படியே மேலே போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விட்டுருங்க. எதுவுமே கிளறவோ எதுவுமே தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம், கூடுதல் அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டு விட்டுருங்க, வேகட்டும். வெந்ததுக்கு அப்புறமா அதை எப்படி கொஞ்சம் பிரித்து வெங்காயத்துக்கு மேலே கிளற எதுவும் தேவையில்லை. லைட்டாக அப்படியே பிரித்து தனித்தனியாக இருக்கிற மாதிரி பிரித்து அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் வேக விட்டுருங்க. எதுவுமே செய்ய தேவையில்லை. அஞ்சு நிமிஷம் கழித்து லைட்டாக கிளறி மறுபக்கத்தை திருப்பி போட்டுக்கோங்க.
எடுக்க வேண்டியதாக போகுது. எங்கிருந்து தண்ணிடா இனி ஒரு
மறுபக்கத்தை திருப்பி போட்டுக்கோங்க.
அதுக்கு ஒரேடியா ஒண்ணு கடைசி ரேட்டுக்கு.
திருப்பி போட்டு இது கொஞ்சம் அந்த தண்ணி எல்லாம் வத்துறது வதை வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வற்றி கிரேவி மாதிரி ஆகுறது வரைக்கும் நல்லா கிண்டி கொடுத்துட்டு கிண்டி கொடுத்துக்கோங்க. சூப்பராக ரெடி ஆயிரும், டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இவ்வளோதாங்க, சூப்பராக இருக்குல்ல, டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கிளறி கொடுத்துட்டே இருங்க. நல்லா அந்த தண்ணி எல்லாம் வத்துறது வரைக்கும் கிளறி கொடுத்துட்டு சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனல் லுக் பார்ப்போம். இதுதான் கனவா கிரேவி, ஈஸி அண்ட் டேஸ்டி. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை விட ரொம்ப வரட்டி எடுக்கணும். ரொம்ப கொஞ்சமாக எண்ணெய் எண்ணெய் கொஞ்சம் இருக்கும், தண்ணி கொஞ்சமாக இல்லாத ரொம்ப திக்காக ரொம்ப அந்த ஃப்ரை மாதிரி வேணும்னா எண்ணெய் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டே இருங்க, சூப்பராக இருக்கும். இவ்வளோதாங்க, சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.